தமிழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களாக இருக்கட்டும், முதல்வராக இருக்கட்டும், அடிக்கடி மத்திய அரசு கடிதம் எழுதுவாங்க. நீங்கள் தமிழர்களுடைய அந்த பண்டிகையிலே அந்த தேர்வை வச்சுருக்கீங்க, அரசு வேலை கிடைக்காத அளவிற்கு தமிழர்களை மட்டுப்படுத்தணுங்கிறதுக்காகவே நீங்கள் கடினமான தேர்வு வைக்கிறீங்க, ஹிந்தியில் கேட்குறீங்க, அந்த சிலபஸில் எடுக்கிறீங்க, இப்படியெல்லாம் ஏதோ ஒரு குற்றச்சாட்டை கம்யூனிஸ்டுகளும் இந்த திராவிட கூட்டங்கள்லாம் புலம்பும். ஆனால் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு ஆசிரியர் பணியிடங்களுக்கு ஆன காலி பணியிடங்களை அதற்கான தேர்வு நடந்திருக்கு. அதில் இருபத்தி ஆறாயிரம் பேர் எழுதியிருக்காங்க. அதோ அந்த தேர்வு நடந்து ஆறு மாதம் ஆச்சு, இப்போது வரைக்கும் ரிசல்ட்டு வெளியிடலை. ரிசல்ட்டு வெளியிடலைன்னா கூட பரவாயில்லைங்க, எப்போவுமே இது போன்ற காம்படிட்டிவ் ஒரு தேர்வு நடந்ததுன்னா ரெண்டு வாரத்தில் வந்து இந்த ஆன்சர் கீங்கிறத ஆன்லைனில் போட்டுருவாங்க. அட்லீஸ்ட்டு எங்கள் மன திருப்திக்கு நாங்கள் ஒழுங்காக எழுதியிருக்கோமா இல்லையாங்கிறத தெரியும். அதை உள்பட வெளியிடாமல் இருக்கிறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வந்திருக்கு. இந்த இதை எப்படி பார்க்குறீங்க?
அறுக்க மாட்டான் எதுக்கோ ஐம்பத்தெட்டு அருவாள்மாங்க. அந்த மாதிரி கதையாக இந்த கவுண்டமணி ஜோக்கு தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. இனிமே வயசுக்கு வந்தா என்ன, வரலன்னா என்னன்னு. ஒரு ரொம்ப கேவலமான ஒரு விஷயம் பாருங்க. நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற வரைக்கும் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் ஓமாமல்லூரில் படித்தேன். அப்போ அந்த பள்ளிக்கூடத்தை ஸ்ட்ரென்த்து நூறு பேருக்கு மேலே. அப்போ பாப்புலேஷனும் கம்மி. அப்போ நூறு பேருக்கு கிட்டத்தட்டங்கிறது ஓமாமல்லூர் பக்கத்தில் இருந்த ஒரு சின்ன ஒரு காலனி எல்லாம் சேர்ந்து தான் ஒரு அந்த நூறு பேர் ஸ்ட்ரென்த்து. இப்போ மக்கள் தொகை அதிகமாகி அப்போ இருந்தது அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும், இப்போ இருக்கிறது எங்கள் ஊரில் பத்தாம் கிளாஸ் வரைக்கும் இருக்குது. இப்போ வந்து நூறு பேர் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படித்த அந்த ஊரில் இன்னைக்கு பத்தாம் கிளாஸ் ஸ்ட்ரென்த்து நாற்பத்தஞ்சு பேரும் ஐம்பத்தஞ்சு பேரும். என்னோட பள்ளிக்கூடத்தில் படித்து அந்த சீர்காழி போகிற வழியில் ஒரு ஊரில் என்னோட படித்த ஒரு பொண்ணு பக்கத்தில் ஒரு ஸ்கூலில் ஒரு கிராமத்தில் ஹெட்மிஸ்ட்ரஸாக இருக்குது. அந்த ஊரில் நூற்றி ஐம்பது நூ இரநூறு வரைக்கும் அந்த அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் இருந்த ஸ்கூல் ஸ்ட்ரென்த்து முப்பத்தஞ்சு பேர், ரெண்டே ரெண்டு வாத்தியார். இது அதனால தான் சொன்னேன், இனிமே வயசுக்கு வந்தா என்ன வரலன்னா என்னங்கிறதும் அறுக்க மாட்டாவனுக்கு ஐம்பத்தெட்டு அருவாள் அப்படிங்கிற கதையா. ஏன்னா உங்களுக்கு அங்கே தேவையே இல்லை. இப்போ ஏன்னா நீங்கள் தான் பள்ளிக்கூடத்தை மூடுறீங்க. ரெண்டாவது வந்து பக்கத்தில் இருக்கிற கார்பரேட் பள்ளிகிட்டே அந்த பள்ளியெல்லாம் அடமானம் வைக்கிறீங்க நீங்கள்.
சரி, நீங்கள் கார்பரேட் பள்ளின்னு சொல்கிறது திமுகவினர் நடத்தக்கூடிய நிறைய பள்ளிகள் இருக்குது.
ஆமாங்க, Sunshine matriculation school, Sunshine C B S E school, அப்புறம் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா காட்டுமன்னார்குடியிலேயே எம்ஆர்கே பன்னீர்செல்வம் பள்ளிக்கூடம் வச்சுருக்காரு. அவருடைய பள்ளிக்கூடம் கல்லூரி பாதிக்கக்கூடாதுங்கிறதுனால காட்டுமன்னார்லேருந்து சீர்காழி போகிற வழியில் காட்டுமன்னார்குடி டவுன்ல வர வேண்டியதை கொண்டு போய் வெண்ணிறாடை மூர்த்தி குமராட்சியில கொண்டு போய் அவரோட வெண்ணிறாடை மூர்த்தி ஊர்ல கொண்டு போய் அந்த காலேஜ் அங்க வச்சுட்டாங்க. ஏன்னா இவரோட காலேஜ் எக்ஸ்டென்ட் சரி இல்ல.
இல்லை, நம்ம அவரை மட்டும் குறை சொல்ல வேண்டாம், எல்லா மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய திமுக.
இது வந்து ஒரு இல்ல இது ஒரு உதாரணம், இது ஒரு உதாரணம். இது வந்து இது மட்டும்தாங்கிறது கிடையாது. இந்த மாதிரி முப்பத்தி ரெண்டு அமைச்சர்களும் இப்படிதான் இருக்காங்க. அத நீங்க வந்து இவரெல்லாம் வர விட்டுருவாரா? பன்னீர்செல்வமாவது ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளியாவது ஒரு கல்லூரியை வச்சுங்கன்னாரு. ஏவா வேலுவும் இவரும் விட்டுருவாங்களா பொன்முடியும்? டேய் யார் நீ, காலை நீ ஓஷி தானே அப்படின்னு அவரு இன்னொருத்தர் போய் சிப்லா கட்டை போட்டு இவரே கலைஞரே ஏணி வச்சு இறங்கி வந்துருவாருன்னு நான் பயந்துட்டேன். முரசொலியை வச்சு தயிரோடைய படைச்சு அவர் வந்து அந்த சிப்லா கட்டை அடிக்கிற லாபம் இருக்கு பாருங்க. அதுவும் அவர் பஜனை மடத்துல போய் அந்த பஜனையை பண்ணியிருந்தாலும் போற வழிக்காக அந்த ஆளுக்கு பிரயோஜனம் இருந்திருக்கும். இப்ப அட்லீஸ்ட் அந்த ஒன்று ஒரு சான் வயிற்றுக்காக அது என்ன பாடுபடுறாரு பாருங்க. அதனால நம்ம நாமளா அவருக்கு சோறு போட போறோம். அந்த ஒரு சான் வயிற்றுக்காக அவர் எப்படி ஆயிட்டார் பாருங்க. அவரெல்லாம் விட்டுருவாரா? இதை எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த உதாரணம்லாம் அந்த இதுக்கு வந்து ஆறு மாசமா இருபத்தாறாயிரம் பேருக்கு கீ ஷீட்டு கூட கொடுக்கல அப்படிங்கிறீங்கல்ல, அதுக்கான அமைச்சர் யாரு? அவர் வந்து உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர். நீங்க அவர் அமைச்சரா பாக்குறீங்களா, உதயநிதி ரசிகர் மன்ற தலைவரா பாக்குறீங்களா? எந்த வேலையை அவர் அதிகமா செய்யறார்?
இல்லை, இப்போ இன்னைக்கு நடந்த ஃபங்க்ஷனில் கூட மாற்றுக் கட்சியினர் சேர்ந்திருக்காங்க, உதயநிதிக்கு பக்கத்திலே இருந்து எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
அது அது அரசியல் நடவடிக்கை கூட. நீங்க சொல்றது எதுன்னா, இந்த சீப்பு செந்தில்னு ஒரு பையன் ஒரு சான் வயத்துக்காக நான் நெறியாளர், நேர்மையான நெறியாளர்னு சொல்லி இன்னைக்கு கடைசியில இந்த புரோக்கர் வேலை
இல்லை இல்லை நீ இல்லைப்பா, நீங்களும் திமுக பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு பாதி சொல்றது மாதிரி ஒரு ஜான் வயிற்றுக்குத்தான் அப்படின்னு அதோட நிறுத்துறீங்களே, அப்புறம் எல்லாத்தையும் தான் விற்கிறேன்னு ஏன் கம்ப்ளீட் பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு?
இல்லைங்க. அவங்க சொன்னா நான் வந்து பெரும்பாலான நல்ல நெறியாளர்கள் கூட எனக்கு பர்சனலாக பழக்கம் உள்ளவங்க, அவங்கெல்லாம் கூட ஒரு சாதாரண டிவிலேருந்து நியூஸ் எயிட்டீன் வரைக்கும் போய் வீட்டில் கல்லை விட்டு எறிஞ்சாங்க. யாரு இன்னைக்கு சீமான் கூட சொல்லியிருக்காரு, ஸ்டாலின் போய் ஒளிஞ்சுக்கிறாரு அப்படின்னு. அப்பேற்பட்ட ஆள் வீட்டில் கல்லை விட்டு எறிஞ்சாங்கன்னு வேலையை விட்டு தூக்கப்பட்ட நபர்கள்லாம் இருக்காங்க. உண்மையிலேயே நல்லவங்களா இருந்தாங்க. ஆனால் அவங்களும் கடைசியில ஒரு சான் வயிற்றுக்காக தான் வேலை போறாங்க. நீங்க இவங்களுக்கெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பணம், பகட்டான வாழ்க்கை, சோறு, நம்மளுக்கு சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னா அது நீங்க போய் கால்நடையா போனீங்கன்னா எத்தனையோ கோவிலில் கூட அன்னதானம் பண்றாங்க அப்படின்னு நீங்க ஒரு இதா போய் ஒரு பாத யாத்திரையா பல ஊருக்கு போனீங்கன்னா கிடைக்கிற இடத்துல சாப்பிட்டு மண்டபத்துல தூங்கி அந்த மாதிரிலாம் கூட வாழலாம். அதாவது மானத்தோட போகும், போற வழிக்காவது உங்களுக்கு பிரயோஜனம் இருக்கும். உங்களுடைய நேர்மைன்னு நீ சொல்லிட்டு, நீ நான் சொம்பு இல்லை அண்டா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில எவ்வளவு ஒரு மானங்கட்ட பழப்பு பாருங்க. அவன் போய் அதானே சொல்றீங்க நீங்க, அந்த நிகழ்ச்சி தானே சொல்றீங்க.
அந்த மானத்தையே வித்து முன்னாள் மானஸ்தன் ஆயிட்டான செந்தில், அந்த குரலற்றவர்கள். ஆமாங்க, அவனே தாங்க. நம்மெல்லாம் நீ ஏன்டா திமுக சும்பா மாறிட்டேன்னா, ஆமா நான் அண்டா அப்படின்னு தன்னை தானே பெருமைப்பட்டுக்கிறான் பாருங்க. அவன் குரலற்றவர்கள், அவன் பங்களா நாய்ங்க.
வேல்வீச்சு, வேல்வீச்சுங்க.
அவன் அது வே பரோட்டா வீச்சு. அவன் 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 வந்து பங்களா நாய்ங்க, என்ன வேல் வீச்சு. அவனுக்கெல்லாம் மரியாதையே இருக்கக்கூடாதுங்க. அவன் போய் வந்து இந்த சாதாரணமா இந்த பஸ்ஸில் டிக்கெட் வாங்கி கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? புரோக்கர் அப்படிமா.
ஆ
வீடு பார்த்து கொடுக்குறவங்களுக்கும் புரோக்கர்மாங்க, வேற சில பேருக்கும் புரோக்கர்மாங்க.
திருச்சி
இப்போ ஆ நீங்க ஆம்னி பஸ்ன்னு சொன்னா எனக்கு சுந்தரவள்ளி ஞாபகம் வருது.
இந்த ஆம்னி பஸ்ல எல்லாம் ஏற்றுவாங்களே, திருச்சி போகுது திருச்சி போகுது பட்டுக்கோட்டை போகுதுன்னு.
நீங்க ஆம்னி பஸ்ஸுக்கும் சுந்தரவள்ளிக்கும் என்ன இதுன்னு எனக்கு புரியல, அது எனக்கு தெரியாது.
இல்லை, அது வேற ஒரு செய்தியில பேசிக்கலாம் நம்ம.
நீங்க அப்புறமா எனக்கு போகும்போது சொல்லுங்க, நான் மறக்காம கேட்டுக்கிறேன். அந்த மாதிரி தான் வச்சுங்களேன். இந்த ஆம்னி பஸ்ஸுக்கெல்லாம் புக் பண்ணி கொடுப்பாங்கல்ல, கரெக்டு தான். ஆம்னி பஸ்ஸுக்கும் இவர் அந்த மாதிரி தானே இவரும். பார்த்தா சீமான் கட்சியிலேருந்து ஆட்கள்லாம் கொண்டு வந்து இவர் வந்து ஒரு பூமர் அங்கிள் மாதிரி இவரும் அங்கே வந்து நின்றுட்டு இருக்கான் பாருங்க இந்த செந்திலும். அதுக்கு வந்து அதாவது கட்சி நிகழ்ச்சின்னு இந்த ஆள் போறான், யாரு? உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர். ஆனா அந்த ஆளுக்கு வந்து நீங்க எந்த ஊர்ல எத்தனை பள்ளிக்கூடத்துல ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆஃபீஸ் டிஇஓ இருக்கார்ல, அவரை கூப்பிட்டு உன்னுடைய லிமிட்ல எத்தனை ஸ்கூல் இருக்கு, ஓன் டிஸ்ட்ரிக்ட்ல எத்தனை ஸ்கூல்ல ப்ராப்பர் ஸ்ட்ரென்த் இருக்கு, எத்தனை ஸ்கூல்ல ஸ்கெல்டன் ஸ்ட்ரென்த் இருக்கு, என்னென்ன இது வேணும் உனக்கு, அதெல்லாம் கேட்டீங்கன்னு வச்சுங்க. அவருக்கு எந்த விதமான விஷயமும் தெரியாதுங்க. அவரும் ஸ்டாலினும் ஒன்னா உட்காந்து கை கட்டிட்டு உட்கார்ந்து உட்காந்துருக்கிற போட்டோ தான் எனக்கு பார்த்தா ஸ்டாலின் வந்து ஒரு உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஒரு சகோதரன் மாதிரி தானே அவரும். அவருக்கு எங்கெங்க இதெல்லாம் பார்க்கறதுக்கு நேரம் இருக்கும்? உண்மையிலேயே இந்த ஆசிரியர் சமுதாயங்கிறது மதிக்கப்பட வேண்டிய, நாம தொழ வேண்டிய ஒரு இது. நம்ம பேராசிரியர் சாமி தியாகராஜன் நம்ம உங்களுக்கு வாத்தியாரா இருந்திருக்காரு, எனக்கு இல்லை. ஆனா ஒரு ஒரு ஆசான். எனக்கு எங்க ஊர்ல சொக்கலிங்கம்னு ஒரு வாத்தியார், கண்ணுசாமின்னு ஒரு வாத்தியார், சிதம்பரம் சார்னு ஒருத்தர், சீனிவாசராவ்னு ஒருத்தர், லக்ஷ்மணன் ஒரு, அவங்கெல்லாம் வாழ்க்கையில என்ன, இதெல்லாம் வந்து நான் கிராமத்துல ஓமாம்புலியூர்ல படிச்ச வாத்தியார்கள். தஞ்சாவூர்ல படிச்ச வேற வாத்தியார்கள்லாம் அது அவங்களும் இருக்காங்க. ஆனா அந்த ஓமாம்புலியூர்ல படிச்சவங்களுக்கெல்லாம் திமுக சார்பு இருந்தாலும் ஒரு வெறித்தனமா அதை கொண்டு வந்து இது பண்ண மாட்டாங்க. அப்படியே போற போக்கில் அப்படியே ஊசி ஏத்துற மாதிரி ஏற்றுவாங்க. ஆனா இப்ப இருக்கிற வாத்தியார்கள்லாம் என்ன பண்றாங்க, டைரக்டா திமுகவோட பூத் ஏஜென்ட் மாதிரியே பல பேர் அதை செயல்படுறாங்க. கரவேட்டி கட்டிட்டு போற எத்தனையோ வாத்தியார்களை எனக்கு நல்லா தெரியும். நான் அவங்கள வந்து குறை சொல்ல விரும்பல.
அவங்க தானே பிரசிடிங் ஆஃபீஸராகவே இருக்கிறது.
நீங்க வயலுக்கு போகும்போதோ ஊர்ல இருக்கும்போதோ திமுக கரவெட்டியோட இருப்பாங்க. என்னால காமிக்க முடியும், சோசியல் மீடியால இருந்து இருக்கிற போட்டோ கூட காமிக்க முடியும். ஆனா அவங்க எல்லாமே திமுகவோட கொத்தடிமைகளா மாறிட்டாங்க. கொத்தடிமைகள்கிட்ட போய் நாம வந்து இல்லைங்க, நீங்கெல்லாம் ஒரு அறிவியல் ஆசான், நீங்கெல்லாம் நீங்க அனை இந்த சமுதாயத்துக்கே ஒரு எழுச்சி தர வேண்டியவங்க, நீங்க இப்படி விழுந்து கிடக்காதீங்கன்னு சொன்னா, ஏ வேலையை பாடுறா, எங்க சௌரியண்டா, திமுக எங்க ஆண்டடா அப்படின்னு அவங்க இருக்காங்க. நாம என்ன பண்ண முடியும்? அதனால காலப்போக்கிலேயாவது அவங்க விழித்து எழட்டும். முதல்ல இந்த ஆசிரியர் சமுதாயம் திமுகல இருந்து வெளியில வரட்டும், அதுக்கப்புறம் நல்லது நடக்கும்.